காலை 8 மணிக்கு முன்னாடி ஒரு சாதாரண உணவை மட்டும் சாப்பிட்டால் உங்க கால் தசைகள் வயதாவதை 10 வருஷம் வரை தள்ளி போட முடியும்னு தெரியுமா? இல்ல, இது மாத்திரம் இல்லை, விலை உயர்ந்த சப்ளிமெண்ட்ஸும் இல்லை. நம்ம ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச எல்லா வீட்டிலையும் இருக்கிற ஒரு சாதாரண சாப்பாட்டை பத்தி பேசுறேன். ஆனா பெரும்பாலானவங்க காலையில அதை பார்த்துட்டே தெரியாம கடந்துட்டு போறாங்க. சமீபத்திய ஆராய்ச்சிகளின்படி இந்த ஒரு பொருளை காலை உணவுல சேர்த்துக்கிட்டா 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கால் பலத்தை தக்க வச்சுக்கலாம், நிலைத்தன்மையை மேம்படுத்தலாம், இரவுல கால் பிடிப்பு வரதை தவிர்க்கலாம், கால் தசை இழப்பு ஆபத்தை 72% வரைக்கும் குறைக்கலாம். லட்சக்கணக்கான முதியவர்கள் இந்த நோயால மெலனமா, வீல்சேர் நடைக்கோல் அல்லது என்றென்றைக்குமான நடமாட்டமின்மைக்கு ஆளாகுறாங்க. ரொம்ப வருத்தமான உண்மை என்னன்னா, இந்த உணவு பெரும்பாலானவங்களுக்கு தெரியாமல் போயிடுது. அதைவிட மோசமான விஷயம், பலர் காலையில எழுந்ததும் தவறான உணவுகளை சாப்பிட்டு இந்த பிரச்சனையை இன்னும் மோசமாக்கிக்கிறாங்க. அதனால நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்களும் அறியாமல் ஒவ்வொரு காலையும் உங்க கால்களை பலவீனப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவை முழுக்க முழுக்க பாருங்க. காலையில முதல்ல என்ன சாப்பிடணும், எந்தெந்த உணவுகள் சாப்பிடணும்னு துல்லியமா சொல்றேன். அதோட 60 வயசுக்கு பிறகு நிலைத்தன்மையோடு நடக்க உதவுற 5 எளிய காலை உணவு வகைகளையும் சொல்றேன். கடைசியா சொல்லப்போற ஒரு உணவு உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் கால்கள்னால பலவீனமாகுதுன்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்ல. 60 வயசுனா நம்பிக்கையோடு நடக்க முடியாது, நிலைத்தன்மை இழக்கணும், சுதந்திரத்தை விட்டு கொடுக்கணும்னு அர்த்தம் இல்லை. நல்ல செய்தி என்னன்னா, இந்த செயல்முறை திருப்பி போட முடியும். சிறந்த விஷயம் என்னன்னா, மாத்திரை தேவையில்லை, விலையுயர்ந்த உபகரணங்கள் தேவையில்லை, கடுமையான உடற்பயிற்சி கூட தேவையில்லை. எல்லாம் தொடங்குறது ஒரு சின்ன ஆனா மிக முக்கியமான விஷயத்திலிருந்து. ஒவ்வொரு நாளும் நீங்க முதல்ல சாப்பிடுற உணவு, இது ரொம்ப சாதாரணமா தெரியலாம், பழக்கமா கூட தோணலாம். ஆனா சரியான கால உணவு சாப்பிட்டா உங்க கால்களை காக்கும். தவறான உணவு சாப்பிட்டா மெல்ல மெல்ல அழிக்கும். இதுதான் இன்றைய ஊட்டச்சத்து நிபுணர்கள் அதிகம் கவலைப்படுற விஷயம். 60 வயசுக்கு மேல் இருக்கிற பெரும்பாலானவங்க காலை உணவை முழுக்க தவறா செய்றாங்க. சிலர் முழுக்க தவிர்க்கிறாங்க, சிலர் காஃபி மட்டும் குடிச்சிட்டு போறாங்க. வெள்ளை பிரெட், ஏழை தோசை, இன்னும் மோசமா பிறகு சாப்பிடலாம்னு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு போறாங்க. அப்புறம் என்ன நடக்குது? உடம்பு கேட்டபாலிக் நிலைக்கு போயிடுது. சொந்த தசையை எரிபொருளா பயன்படுத்த ஆரம்பிச்சிடுது. முதல்ல எந்த தசை சுருங்குது தெரியுமா? நடக்க நிற்க நிலைத்தன்மை வச்சுக்க விழாமல் இருக்க உதவுற கால் தசைகள். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சியின்படி சரியான கால உணவு சாப்பிட்டா 8 வாரத்திலேயே 35% கால் பலத்தை முதியவர்கள் திரும்ப பெற முடியும். சிறந்த விஷயம், இந்த உணவுப் பொருட்கள் விலை அதிகமில்லை, அரிதானவையும் இல்ல.
பெரும்பாலும் உங்க வீட்டிலேயே இருக்கும். ஆனா இதுவரை சரியான நேரத்துல சரியான முறையில சேர்த்து சாப்பிடல. அடுத்த சில நிமிஷங்கள்ல நான் 5 எளிய ஆனா அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட உணவுகளை சொல்றேன். இவை கால் தசைகளை மெளனமா மறையாமல் பாதுகாக்கும், கால் பலத்தை அதிகரிக்கும், பிடிப்பை குறைக்கவும் நிலைத்தன்மையை திரும்ப கொண்டு வரும். வீடியோ கடைசியில ஒரு அசாதாரணமான ஆனா நூற்றுக்கணக்கான முதியவர்களுக்கு நடை மீண்டும் கிடைச்ச உணவையும் சொல்றேன். காலையில ஒரு சின்ன துண்டு மட்டும் சாப்பிட்டாலே போதும். இழந்த தசைய திரும்ப பெற முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவோட இருங்க. உங்க எண்ணம் மாறும். உண்மை என்னன்னா 60 வயசுக்கு பிறகு உடம்பு மெல்ல மெல்ல தசையை இழக்க ஆரம்பிக்குது. குறிப்பா கால்கள்ல. சர்கோபீனியா தசை இழப்பு நோய் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான முதியவர்களை நீண்ட தூரம் நடக்க முடியாம, நாற்காலியில இருந்து எழ முடியாம, அடிக்கடி தள்ளாடி விழுந்து கடைசியில கோல் வாக்கர் அல்லது முழுநேர உதவியை நாட வைக்குது. எனக்கு அதிகம் கவலை கொடுக்கறது என்னன்னா, தசை இழப்புக்கு வலி இல்ல, காய்ச்சல் இல்ல, பிடிப்பு இல்லை, மெளனமா வருது. ஒரு நாள் காலையில கால்கள் கொஞ்சம் கனமா தெரியுது. அடுத்த நாள் படிக்கட்டுல இறங்கும்போது கொஞ்சம் தள்ளாடுது. வயசாயிடுச்சுன்னு நினைச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் நாற்காலியிலிருந்து எழுந்திருக்க கை உதவி தேவைப்படுது. ஆனா உண்மை அதுவல்ல. வயசாவது உங்களை பலவீனப்படுத்தாது. உங்க சுதந்திரத்தை கொடுக்கிற கால் பலத்தை இழப்பதுதான் பிரச்சனை. தேசிய முதியோர் நல ஆராய்ச்சி நிறுவனத்தின்படி எதுவும் செய்யாம விட்டால் 60 வயசுக்கு மேல 10 வருஷத்துல 33% கால் தசையை இழக்கலாம். இது அழகு பலம் மட்டுமல்ல, நிலைத்தன்மை போய்விழும் ஆபத்து அதிகரிக்குது. நடை குறையுது, வாசல் தேயறது, இரத்த ஓட்டம் குறையுது, ஒரு டொமினோ விளைவு ஆரம்பிக்குது. வயிற்று பகுதி கொழுப்பு, எலும்பு அடர்த்தி குறைவு, தூக்கமின்மை, பசியின்மை, மறதி மோசமானது. உடம்பு கேட்காம உள்ள அடைபட்ட மாதிரி ஒரு உணர்வு. காலையில தான் இது அதிகம் தாக்குது. ஏன்னா 7 முதல் 8 மணி நேர தூக்கத்துக்கு பிறகு உடம்பு நீண்ட பசி நிலைக்கு போயிடுது. எழுந்ததும் சரியான உணவு சாப்பிடலன்னா சொந்த தசையை எரிபொருளா பயன்படுத்த ஆரம்பிச்சிடுது. முதியவர்களுக்கு தசை வளரும் திறன் ஏற்கனவே குறைவா இருக்கிறதால இது ஆபத்தானது. காலையில சரியான உணவு இல்லைன்னா நாள் தொடங்குறதுக்குள்ளேயே கால் தசைகள் சுருங்க ஆரம்பிச்சிடும். கால்கள் தான் உடம்புல அதிக தசை கொண்ட பகுதி. அதனால அங்க தசை போனா முழு வளர்ச்சித மாற்றமும் பாதிக்கப்படுது. காலிரத்த ஓட்டம் குறையுது, கால் பிடிக்குது, நடுங்குது, உணர்வின்மை நடக்கும்போதும் படிக்கட்டு ஏறும்போதும் ஒற்றுமை இல்லாமல் போகுது. அதனாலதான் பெரிய நோய் இல்லாத எத்தனையோ முதியவர்கள் பலவீனமாகி உட்கார்ந்தே இருக்கிறவங்களாகி கடைசியில அடிப்படை வேலைகளுக்கு கூட மத்தவங்க உதவிய நாடுற நிலைக்கு வந்துடுறாங்க. ஆனா நல்ல செய்தி என்னன்னா, இப்பவும் தொடங்கினா உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்திக்கும். நாளை காலையிலிருந்து சரியான நேரத்துல சரியான உணவை சாப்பிட ஆரம்பிச்சா தசைகள் மீண்டும் வளரும், கால் பலம் திரும்பும், நிலைத்தன்மை வரும்.
பிடிப்பு நிற்கும். முக்கியமா ஒவ்வொரு அடியிலும் உங்க சுதந்திரத்தை தக்க வச்சுக்கலாம். அதனால தொடர்ந்து பாருங்க. அடுத்து கால் தசைகளோட இயற்கை நண்பர்கள்னு அறிவியல் சொல்லுற உணவுகளையும், 60 வயசுக்கு பிறகு நடை நாற்காலியிலிருந்து எழுந்திருக்கும் திறன், வாழ்க்கை தரத்தை புரட்டி போடக்கூடிய எளிய காலை உணவு வகைகளையும் சொல்றேன். தாவீது அண்ணாச்சி 69 வயசு முன்பு கட்டடப் பொறியாளரா தமிழ்நாடு முழுக்க சுற்றி மலை ஏறி காடு கடந்து ஏணியில் ஏறி வேலை செய்வாரு. களைப்பே தெரியாது. இப்ப காலையில படுக்கைய விட்டு இறங்கும்போது கால்கள் தன் கால்கள் மாதிரி தெரியல. முழங்கால் தூக்கமா இருக்கும். சில சமயம் ஈயம் கட்டுன மாதிரி கனமா இருக்கும். சில சமயம் உணர்வே இல்லாம போகும். முதல் 3 அடிகள் தயங்கி தயங்கி துருப்பிடிச்ச இயந்திரம் மாதிரி ஒரு காலையில செய்தித்தாள் எடுக்க வெளியே போறப்போ சின்ன படியில கால் தட்டி விழுந்துட்டாரு. பெரிய காயம் இல்ல. ஆனா விழுந்தது பயமா இல்ல. மெல்ல மெல்ல ஏதோ முக்கியமானதை இழந்துட்டு இருக்கேன்னு பயம் வந்துச்சு. ஒரு காலத்துல கால் பலத்தை சாதாரணமா எடுத்துக்கிட்டாரு. இப்ப அவரோட மனைவிக்கு கூட இது தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அவர் நடக்கிற வேகம் குறைஞ்சிடுச்சு. தள்ளாடுற மாதிரி நடக்க ஆரம்பிச்சாரு. சோஃபாவிலிருந்து எழுந்திருக்கிறப்போ ஒவ்வொரு தடவையும் 2 கைகளாலையும் முழங்காலை தாங்கி தள்ளிட்டு எழணும். காலையில பூங்காவுக்கு நடை போகணும்னு ஆர்வம் இல்லாம போயிடுச்சு. இரவுல கால் பிடிக்கிறது ரொம்ப அதிகமாகிட்டே வருதுன்னு ஒரு நாள் அவரே ஒத்துக்கிட்ட போதுதான் அவரோட மனைவிக்கு ஏதோ ஏதோ சரி இல்லைன்னு புரிஞ்சது. தாவீது அண்ணாச்சிக்கு சர்க்கரை நோய் இல்ல, மூட்டு வலி இல்ல, பெரிய நோய் எதுவும் இல்ல. ஆனா டாக்டர்கள் ரகசியமா 60க்கு மேல வர்ற பேசுன்னு சொல்ற நிலைமைதான் இது. உங்க முழு உடல் எடையையும் தாங்கிறது, ஒவ்வொரு அடியையும் நிலைநிறுத்துறது, முன்பக்க வாசல் ஹால் கழிவறையிலிருந்து எழுந்திருக்கிறது, இதுக்கெல்லாம் உதவுற கால் தசைகள் மெளனமா ஆனா வேகமா சுருங்க ஆரம்பிச்சிடுது. அந்த விழுந்த சம்பவத்துக்கு பிறகு தாவீது அண்ணாச்சி தேட ஆரம்பிச்சாரு. ஊட்டச்சத்து நிபுணர்கிட்ட பேசினாரு. வீடியோ பார்த்தாரு, கட்டுரை படிச்சாரு. அப்பதான் வாழ்க்கையில ஒரு தடவை கூட யோசிக்காத ஒரு உண்மை தெரிஞ்சது. காலையில என்ன சாப்பிடுறோமோ அதை பொறுத்து கால்கள் வலுவாகுமா பலவீனமாகுமான்னு முடிவாகுது. அன்னைக்கு மேல ஒரு நாள் கூட காலை உணவை தவிர்க்கல. வெறும் வயிற்றில கருப்பு காப்பி குடிக்கிற பழக்கத்தை நிறுத்திட்டாரு. தசையை மீண்டும் கட்டமைக்க, கால் இரத்த ஓட்டத்தை சரி செய்ய, கால் பலவீனத்தை போக்க, நிலைத்தன்மையை மேம்படுத்த, முக்கியமா கை தாங்காமையோ விழுந்துருவோமோன்னு பயமில்லாமல் எழுந்திருக்க, காலையில சாதாரணமா தெரியிற ஆனா உடம்பு கேட்கிற சரியான ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகளோட நாளையே தொடங்கினாரு. 3 வாரத்துல முதல் பெரிய மாற்றம் தெரிஞ்சது. படுக்கைய விட்டு இறங்குறப்போ கால்கள் லேசாகிடுச்சு. காலையில முதல் அடிகள் தயங்காம கனமில்லாம போட முடிஞ்சது. இரவுல கால் பிடிக்கிறது முழுக்க நின்னு போச்சு.
வீட்டை சுத்தி நடக்க ஆரம்பிச்சாரு. அடுத்து பூங்காவுக்கு ரெண்டாவது மாசத்துல தினமும் காலையில 2 கிலோமீட்டர் நிக்காம நடக்க ஆரம்பிச்சாரு. இப்போ அடிக்கடி மனைவியிட்ட சொல்றாரு, எனக்கு என் கால்கள் திரும்ப கிடைச்ச மாதிரி இருக்கு. கைத்தடி இல்லாம யாரு உதவியும் இல்லாம ரொம்ப சின்ன மாற்றம் மட்டும் செய்து 60 ஐ தாண்டியும் வலுவான, சுதந்திரமான, உற்சாகமான கால்களை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு தாவீது அண்ணாச்சி. பெரும்பாலானவங்க இது முடியாதுன்னு நினைக்கிற விஷயம். நீங்களும் இதை செய்ய முடியும். அதிர்ஷ்டம் தேவையில்லை, எங்கிருந்து தொடங்கணும்னு தெரிஞ்சா போதும். அடுத்து தாவீது அண்ணாச்சி பயன்படுத்தின இப்ப ஆயிரக்கணக்கான முதியவர்கள் தினசரி பயன்படுத்துற 5 காலை உணவுப் பொருட்களை இப்போ சொல்றேன். இவை கால்களை வலுவாக்கும், நிலையாக்கும், நம்பிக்கையா வைக்கும். முதல் சிறந்த காலை உணவு முழு முட்டைய வேக வச்சு சாப்பிடுறதை விட எளிமையானதும் திறமையானதும் வேற எதுவும் இல்லை. கால் தசைகளை குறிப்பா சரி செய்ய கட்டமைக்க உதவுற அத்தனை அமினோ அமிலங்களும் முட்டையில் இருக்கு. உண்மையான மேஜிக் மஞ்சள் கருல தான் இருக்கு. வைட்டமின் TB12 கோலின், அதோட மிக முக்கியமான லூசின். இது தசை புரோட்டீன் தயாரிப்பை தூண்டுறது. 60 வயசுக்கு மேல கால் தசைகள் சீக்கிரம் போகிறவங்க கிட்ட இது ரொம்ப அவசியம். இலினாய்ஸ் பல்கலைக்கழக ஆராய்ச்சி சொல்றது, தினமும் காலையில 2 முட்டை சாப்பிட்ட முதியவர்கள் 8 வாரத்துல கால் பலத்தில பெரிய முன்னேற்றமும் தன்னாட்சியும் பெற்றாங்க. முட்டை நரம்பு தசை இணைப்பை வலுப்படுத்தி நிலைத்தன்மையை கொண்டு வருது. நடைக்கட்டுப்பாட்டை மேம்படுத்துது. விழுவதை தடுக்குது. வைட்டமின் B12 நரம்பு உறைய பாதுகாத்து மூளைக்கால் தொடர்பை செம்மையாக்குது. அதனால நடக்கும்போது தள்ளாட்டம் குறையுது, தவறி அடி வைக்கிறது நிக்குது. இரும்பு சத்தும் எளிதில் உறிஞ்சப்படுற வடிவத்தில் இருக்கிறதால கால் தசைகளுக்கு ஆக்சிஜன் சீக்கிரம் போய் சேருது. மஞ்சள் கருவை தூக்கி எறியாதீங்க, முழு முட்டையும் சாப்பிடுங்க. எழுந்த 30 முதல் 60 நிமிஷத்துக்குள்ள வேக வச்ச முட்டை சிறந்தது. கொஞ்சம் மாற்றத்துக்கு கீரை அல்லது தக்காளியோட ஸ்கிராம்பிள் பண்ணலாம். ரெண்டுமே ஆன்டி ஆக்சிடென்ட்டும் மெக்னீசியமும் நிறைஞ்சது. ஒவ்வொரு காலையும் ஒரு முட்டை என்பது வெறும் உணவு இல்லை, கால் தசைகள் மெலனமா அழியாமலிருந்து காக்கிற முதல் கவசம். 30 நாள் தொடர்ந்து சாப்பிட்டா பிடிப்பு குறையும், கால்கள் வலுவாகும். நாற்காலியிலிருந்து எழும்போது கைத்தாங்கல் தேட வேண்டிய அவசியம் இல்லாமல் போகும். ரெண்டாவது உணவு ஓட்ஸ் பிளஸ் சியா சீட்ஸ். முட்டை எரிபொருளா இருக்கிற மாதிரி ஓட்ஸ் தொடர்ந்து எரிசக்தி கொடுக்குது. சியா சீட்ஸ் சேர்த்தா இது 60 வயசுக்கு மேல கால் பலத்தை தக்க வைக்கிற சூப்பர் காம்பினேஷனா மாறிடுது. ஓட்ஸ்ல இருக்கிற பீட்டா குளுக்கன் எனப்படும் நார்ச்சத்து வீக்கத்தை குறைக்குது.
தசைகள் ஊட்டச்சத்தை நன்றாக உறிஞ்ச உதவுது. சர்க்கரை அளவை சமன்படுத்துது. 60க்கு மேல வளர்ச்சித மாற்றம் குறையிறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியம். சியா சீட்ஸ்ல ஒமேகா 3 கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்கு. இந்த நாலும் தச சுருக்கத்தை சரி செய்யும். நரம்பு சிக்னலை கட்டுப்படுத்தும். குறிப்பா இரவில் வர்ற கொடுமையான கால் பிடிப்பை தடுக்கும். நீண்ட நேரம் நின்னா வர்ற கால் தூக்கம், விரைப்பு இதை மெக்னீசியம் தளர்த்தும். பொட்டாசியம் இரத்த ஓட்டத்தை சீராக்கி கால் தசைகளுக்கு ஆக்சிஜனையும் ஊட்டச்சத்தையும் சேர்க்குது. செய்முறை ரொம்ப எளியது. 3 டேபிள் ஸ்பூன் ஓட்ஸ தண்ணி அல்லது பாதாம் பால் ஊத்தி வேக வைங்க. மெது மெதுன்னு ஆறினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் சியா சீட்ஸ் போட்டு கலக்குங்க. மேல கொஞ்சம் வாழைப்பழத்துண்டு அல்லது பெர்ரி போட்டு சாப்பிடலாம். எழுந்த 1 மணி நேரத்துக்குள்ள சூடா சாப்பிடுங்க. ஓட்ஸ் பிளஸ் சியா சாப்பிட ஆரம்பிச்ச முதியவர்கள் நீண்ட நேரம் நிற்கும் போதும் படிக்கட்டு ஏறும் போதும் நிலைத்தன்மை அதிகரிச்சதா, கால் வலி குறைஞ்சதா, பகலெல்லாம் சுறுசுறுப்பு இருந்ததா சொல்றாங்க. இரவு கால் பிடிப்பு முழுக்க நின்னுடுச்சுன்னா தசைகளுக்கு இப்போ உரிய உதவி கிடைக்குதுன்னு அர்த்தம். மூன்றாவது உணவு வாழைப்பழம். முதியவர்களுக்கான இயற்கையான எலக்ட்ரோலைட் மாத்திரைன்னு வாழைப்பழத்தை சொல்றதில்ல ஆச்சரியமில்லை. பொட்டாசியம் நிறைஞ்ச இந்த பழம் கால் பிடிப்பை தடுக்கும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், தசை சுருக்கத்தை சரி செய்யும். 60 வயசுக்கு மேல கால் பலத்தை தக்க வைக்கும் சிறந்த பழம். காலையில எழுந்ததும் சாப்பிட்டா இன்னும் சிறப்பு. ஏன்னா தூங்கின பிறகு உடம்புல மினரல் குறைவா இருக்கும். ஒரு நடுத்தர வாழைப்பழத்துல 400 மீக்கி பொட்டாசியம் இருக்கு. ஒரு நாளைக்கு தேவையானதுல 10%. தசை செல்களுக்கு மின்சார சார்ஜ் தர்றது பொட்டாசியம் தான். இல்லைன்னா தசை தவறி சுருங்கி பிடிப்பு வரும். இரவுல காலாடும். ஹார்வர்டு ஆராய்ச்சி சொல்றது, தினமும் வாழைப்பழம் சாப்பிடுற முதியவர்களுக்கு கால் பிடிப்பு 33% குறைவு. வைட்டமின் B6 நரம்பு தொடர்பை வலுப்படுத்தி நடைக்கு நிலைத்தன்மையும் ஒற்றுமையும் கொண்டு வருது. ஆனா வாழைப்பழம் எல்லாருக்கும் ஒத்துக்குமான்னு. ஆனா அதிக பொட்டாசியம் ஆபத்தா மாறிடும். குறிப்பா டைப் 2 சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, சர்க்கரை அளவை கவனிக்கிறவங்க அல்லது சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கு. சர்க்கரை திடீர்னு ஏறிடும், இதய துடிப்பு ஒழுங்கு குலைஞ்சிடும். அப்படிப்பட்டவங்க சின்னதா கொஞ்சம் காய்க்காத வாழைப்பழத்தை தேர்ந்தெடுங்க. சர்க்கரை குறைவு, ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அதிகம், செரிமானம் மெதுவாகி சர்க்கரை அளவு சீரா இருக்கும். வெறும் வயித்துல பசியோட சாப்பிடாம மெயின் காலை உணவுக்கு அப்புறமா சாப்பிடுறது தான் சிறந்தது. சர்க்கரை திடீர்னு ஏறாமல் தடுக்கும். ஓட்ஸோட சேர்த்து சியா சீட்ஸோட கலந்து அல்லது சாதா தயிரோட சாப்பிடலாம். ஊட்டச்சத்து நல்லா உறிஞ்சப்படும். ஆற்றல் சீரா இருக்கும். பெரிய நோய் இல்லாத முதியவர்கள் ஒரு சின்ன வாழைப்பழம் மட்டும் காலையில சாப்பிட்டாலே எலக்ட்ரோலைட் பேலன்ஸும் சரியாகிடும். கால் தசைகளை காக்கும், நடை செம்மையாகும். இயற்கையா வர்ற தசை இழப்பை தடுக்கும். ரொம்ப எளியது, சீப்பானது, செரிமானத்துக்கு லேசானது. ஆனா சரியா பயன்படுத்தினா கால்களுக்கு வலுவான கவசமா மாறிடும்.
நம்பிக்கையோட நடக்க, நிலைத்தன்மையோட எழுந்திருக்க உதவும். நாலாவது உணவு கிரீக் தயிர், தடித்த தயிர். இரவு முழுக்க நடக்கிற மெலனமான தசை இழப்பை நிப்பாட்டணும்னா கிரீக் தயிரை விட சிறந்த காலை உணவு வேறல்ல. சாதா தயிரை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு புரோட்டீன் இருக்கு. தண்ணி பெரும்பாலும் வடிகட்டப்பட்டதால கெட்டியா கிரீமியா இருக்கும். 60 வயசுக்கு மேல கால் தசைகளை தக்க வைக்கணும், வலுப்படுத்தணும்னா இதுல இருக்கிற மெதுவா செரிக்கிற கேட்சின் புரோட்டீன் ரொம்ப உதவும். தூங்குறப்போ உடம்பு கேட்டபாலிக் நிலைக்கு போய் தசைய உடைக்க ஆரம்பிக்குது. வயசான பிறகு ஹார்மோன் மாற்றமும் வளர்ச்சித மாற்றமும் மெதுவாகிறதால தசை மீண்டும் வளர்வது கடினமாகுது. காலையில சரியான புரோட்டீன் சாப்பிடலைனா கால் தசைகள் இன்னும் வேகமா போயிடும். 170 கிராம் கிரீக் தயிர்ல 70 கிராம் உயர்தர புரோட்டீனும் தசை உற்பத்தியை தூண்டுற லூசினும் இருக்கு. கால்சியம், வைட்டமின் டி நிறைஞ்சதால எலும்பு வலுவாகும். நரம்பு தசை ஒற்றுமை சிறப்பாகும். நடை செம்மையாகும். புரோபயாடிக்ஸ் குடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்ல, ஊட்டச்சத்து உறிஞ்சலை அதிகரிக்குது. உடம்புல நாள்பட்ட வீக்கத்தை குறைக்குது. கால் இரத்த ஓட்டம் மேம்படுது. நெதர்லாந்து மாஸ்ட்ரிக்ட் பல்கலைக்கழக ஆராய்ச்சி சொல்றது, காலையில 20 கிராம் புரோட்டீன் கிரீக் தயிர் வழியா சாப்பிட்டு சின்ன உடற்பயிற்சி செய்த முதியவர்கள் 6 வாரத்திலேயே கால் பலத்துல தெரியிற முன்னேற்றமும் இரவு பிடிப்பு குறைவும் நிலைத்தன்மை அதிகரிப்பும் பார்த்தாங்க. ஆனா எல்லாருக்கும் கிரீக் தயிர் செரிக்குமான்னு இல்ல. லாக்டவுஸ் பிரச்சனை இருந்தா லாக்டவுஸ் ஃப்ரீ எடுங்க. அல்லது ஆடு, செம்மறி பால் தயிர் பாருங்க. வயிற்றுக்கு லேசு. சுகர் போட்ட பிளேவர்டு தயிர் வேண்டாம். வீக்கத்தை அதிகரிக்கும், தசை மீட்பை கெடுக்கும், சர்க்கரையை ஏத்திடும். எழுந்த 1 மணி நேரத்துக்குள்ள அல்லது சின்ன மார்னிங் வாக் போன அரை மணி நேரத்துல சாப்பிடுங்க. மேல சுகர் இல்லாத வெர்ரி, இலவங்கப்பட்டை அல்லது சியா சீட்ஸ் போட்டா சுவையும் ஊட்டச்சத்தும் கூடும். கிரீக் தயிர் என்பது கால் தசைகளுக்கு நீண்ட கால நண்பன். செரிமானம் எளிது, எப்படி வேணும்னாலும் மாத்திக்கலாம். ஒவ்வொரு காலையும் உற்சாகமா நிலையா தயாரா எழுந்திருக்க உதவும். ஐந்தாவது உணவு பான்சீடு சால்மெண்ட் மீன் அல்லது மத்தி நெத்திலி. வாரத்துல குறைஞ்சது 2 தடவையாவது காலை உணவுல சால்மன் அல்லது மத்தி நெத்திலி மீன் சேர்த்துக்கங்க. 60 வயசுக்கு பிறகு கால் தசை மீட்பை வேகப்படுத்தணும்னா இதைவிட சிறந்தது இல்லை. ஒமேகா 3 EPA மற்றும் DSA நிறைஞ்ச இந்த மீன்கள் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்துது, தசை வீக்கத்தை குறைக்குது, புரோட்டீன் உறிஞ்சலை அதிகரிக்குது. முதியவர்கள் கால் பலத்தை திரும்ப பெறறதுக்கும் தசை இழப்ப மெதுவாக்குறதுக்கும் இது super. American Journal of Clinical Nutrition ஆராய்ச்சி சொல்றது, வாரத்துக்கு 2 மீன் உணவு சாப்பிட்ட 65 வயதிற்கு மேல் வயசுக்காரங்க சிவப்பு இறைச்சி மட்டும் சாப்பிட்டவங்க விட 27% அதிக கால்தசை தக்க வச்சிருந்தாங்க.
நடைத்திறன், நிலைத்தன்மை முன்னேற்றம். கால் பலவீனத்தால விழுற வாய்ப்பு 36% குறைவு. எப்படி வேலை செய்யுது? ஒமேகா 9 உடம்புல நாள்பட்ட வீக்கத்தை, கால் தசைகளை மெல்ல அரிக்கிற மறைமுக எதிரி குறைக்குது. 100 கிராம் வேக வச்ச சால்மன்ல 20 கிராம் எளிதில் செரிக்கிற புரோட்டீனும் வைட்டமின் B12 டியும் இருக்கு. நரம்பு தசை ஒருங்கிணைப்பை சிறப்பாக்குது. செய்முறை: பிரஷ் ஆலிவ் ஆயில தலா பக்கம் 3 முதல் 4 நிமிஷம் பான்சீர் பண்ணுங்க. சர்க்கரை இல்லாத ஸ்மோக்டு சால்மன் அல்லது காலையில நேரம் இல்லைனா தரமான பிஷ் ஆயில் கேப்சூல் கூட போதும். ஆனா பெரும்பாலான ஊட்டச்சத்து நிபுணர்கள் முழு உணவே சிறந்ததுன்னு சொல்றாங்க. கொழுப்பு, செரிமான பிரச்சனை, ஃபேட்டி லிவர், கொலஸ்ட்ரால் இருந்தா சின்னதா ஆரம்பிங்க. வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் வேக வச்சோ ஸ்டீம்லயோ சாப்பிடுங்க. சால்மன் மீன் புரோட்டீன் மட்டும் இல்ல, உடம்புக்கு இயற்கையான லூப்ரிகண்ட் மாதிரி வேலை செய்யுது. தசைகளை மென்மையாகவும் உயிரோட்டமாகவும் மீண்டும் கட்டமைக்க தயாராகவும் வைக்குது. முதுமையோட வர்ற மெலனமான தசை அழிவை எதிர்த்து நிற்க உதவுது. வாரத்துக்கு ஒரு தடவை கூட சால்மன் சாப்பிட்டா நம்பிக்கையோட நடக்கிற திறன், நிலைத்தன்மை, சுறுசுறுப்பான வாழ்க்கைக்கு பெரிய முதலீடு. வீடியோ தொடக்கத்தில் சொன்ன அந்த மறைமுகமான உணவு இதோ இப்போ சொல்றேன். ஆவியில் வேக வச்ச சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பிளஸ் இயற்கை கல் உப்பு, கடல் உப்பு, இந்துப்பு. இது எந்த சப்ளிமெண்ட்டும் இல்லை, விலை உயர்ந்த சூப்பர் புட்டும் இல்ல. நம்ம எல்லாரோட சமையலறையிலும் இருக்கிற ஒரு சாதாரண பொருள்தான். ஆவியில் வேக வைத்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு மேலே சிட்டிகை இயற்கை கல் உப்பு, இந்துப்பு அல்லது கடலுப்பு தூவி சாப்பிடுங்க. ரொம்ப சாதாரணமா தெரியுது தானே? ஆனா இதோட தாக்கம் ரொம்ப ரொம்ப பெரியது. இரவு முழுக்க உடம்பு களைத்த பிறகு சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் இருக்கிற காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் தசைகளுக்கு தேவையான கிளைகோஜனையை நிரப்பி வைக்கும். இதுல உள்ள ஸ்டார்ச் வேற பல காலை உணவுகளைப் போல சர்க்கரையை திடீர்னு ஏத்தாது, மாறாக நாள் முழுக்க சீரான ஆற்றலை கொடுக்கும். காலையில கால் தசைகள் சோர்வாகாம, பிடிப்பு வராம, மந்தமான வலியும் பலவீனமும் வராமல் தடுக்கும். இதைவிட முக்கியம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு potassium, magnesium, manganese, vitamin C நிறைஞ்சது. இந்த கலவை காலிரத்த ஓட்டத்தை சீராக்கும், நரம்பு சிக்னலை கட்டுப்படுத்தும், எலக்ட்ரோலைட் கோளாறால் வரும் கால் பலவீனத்தை தடுக்கும். குறிப்பா மெக்னீசியத்தை தசை தளர்த்தி மினரல்னு சொல்லுவாங்க. பிடிப்பை போக்கும், தூக்கத்தை குறைக்கும், நின்னாலும் நடந்தாலும் நிலைத்தன்மையை கொடுக்கும். உப்பு சாதா டேபிள் உப்பு இல்லைங்க. இயற்கை கல் உப்பு, செல்டிக் சீ சால்ட், பாண்ட்ரி இந்துப்பு. இதுல 80க்கும் மேற்பட்ட மினரல்கள் இருக்கு. தசைகள் ஒழுங்கா சுருங்கவும் பிடிக்காமல் இருக்கவும் தினமும் இதுதான் தேவை. ரிபைண்ட் உப்பு மாதிரி இரத்த அழுத்தத்தை ஏத்தாது. மாறாக தசை செல்களுக்குள்ள திரவ அழுத்தத்தை சமன்படுத்தி எலக்ட்ரோலைட் பேலன்ஸை சரி செய்து கால் தசை மீட்பை வேகப்படுத்தும்.
பிரான்ஸ் மினரல் நியூட்ரிஷன் இன்ஸ்டிடியூட் ஆராய்ச்சி சொல்றது, 90 நாள் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பிளஸ் கல் உப்பு சாப்பிட்டவர்களுக்கு நிலைத்தன்மை 41% அதிகரிச்சது. விழுவது கிட்டத்தட்ட 50% குறைந்தது. செய்முறை ரொம்ப எளியது. ஒரு சூடான சர்க்கரை வள்ளிக்கிழங்கை பாதியா வெட்டி மேல சிட்டிகை கல் உப்பு தூவுங்க. மெயின் காலை உணவுக்கு 10 நிமிஷம் முன்னாடி ஒரு கிளாஸ் சுடு தண்ணி குடிச்சிட்டு இத சாப்பிடுங்க. ஒரு வாரம் தொடர்ந்து செய்தா அடி லேசாகும், உணர்வின்மை குறையும், பிடிப்பு நிக்கும், எழுந்திருக்க தயக்கமும் தள்ளாட்டமும் போயிடும். பெரும்பாலானவங்க இந்த மறைமுகமான காலை உணவை கவனிக்கிறதே இல்லை. ஆனா 60க்கு மேல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மெலனமான துணை. வயசானாலும் சுதந்திரமா நம்பிக்கையோடு நடக்கிற திறனை காக்கிற மிகப்பெரிய ஆயுதம். கால் பலத்தையும் நிலைத்தன்மையையும் அதிகரிக்கிற காலை பழக்கங்கள். சரிய உணவு மட்டும் போதாது, தினமும் கால் பலத்தை மீட்டெடுக்கிற சின்ன சின்ன பழக்கங்களும் வேணும். இந்த 5 எளிய காலை பழக்கங்களை செய்தால் பெரிய மாற்றம் வரும். 1, எழுந்ததும் முதல் வேலை சுடுதண்ணி பிளஸ் சிட்டிகை கல் உப்பு. இரவு முழுக்க டீஹைட்ரேட்டான உடம்புக்கு இது உயிர் கொடுக்கும். 250 மீராலி சுடு தண்ணில ஒரு 5ஆம் பங்கு டீஸ்பூன் இந்துப்பு போட்டு மெதுவா குடிங்க. காலிரத்த ஓட்டம் பறக்கும், நரம்பு அமைதியாகவும் பிடிப்பு வராமல் தடுக்கும். 2-3 நிமிஷம் ஒரு கால் நிலைத்தன்மை பயிற்சி வீட்டுக்குள்ளேயே, எந்த உபகரணமும் வேண்டாம். நிமிர்ந்து நின்னு ஒரு காலை 5 முதல் 10 சேமி தூக்கி 10 வினாடி வச்சிருங்க. மாத்தி மாத்தி 5 தடவை. கெண்டைக்கால், தொடை, இடுப்பு தசைகள் வலுபடும், விழுவது குறையும். 3, படுக்கையை விட்டு திடீர்னு எழுந்திருக்காதீங்க. 3 ஆள் மூச்சு விடுங்க, மெதுவா உட்காருங்க, கை கால் மணிய சுத்தி சுத்தி விடுங்க. மூளைக்கும் காலுக்கும் இரத்த ஓட்டம் சீக்கிரம் போய் சேரும். தலை சுத்தல், தள்ளாட்டம் வராது. 4, காலை சூரிய வெளிச்சம். 5 நிமிஷம் ஜன்னல் பக்கத்திலேயோ மொட்டை மாடியிலேயோ நின்னு சூரிய ஒளியை உள்வாங்குங்க. வைட்டமின் டி இயற்கையாவே உற்பத்தியாகி எலும்பு தசை வலுப்படும். 5, எழுந்து ரொம்ப நேரம் பசியோடு இருக்காதீங்க. முழு உணவு சாப்பிட முடியலனாலும் அரை சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, ஒரு வேக வச்ச முட்டை, கொஞ்சம் ஓட்ஸ் ஏதாவது ஒன்னு சாப்பிடுங்க. தசை உடைக்கிற நிலையை உடைச்சு மீட்பு நிலைக்கு மாத்திடும். இந்த 5 காலை உணவுகளையும் 5 பழக்கங்களையும் தொடர்ந்து செய்தா தள்ளாட்டம் போகும், திடீர் பிடிப்புக்கு பயம் போகும். மிக முக்கியமா உங்க உடம்பு உங்களை ஆள்வதை நிறுத்தி நீங்க திரும்ப உங்க உடம்ப ஆள ஆரம்பிப்பீங்க. ஒவ்வொரு காலையும் உங்களுக்கு ஒரே ஒரு டோஸ் மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் பலவீனமாகணுமா, இல்ல சுதந்திரத்தையும் நிலைத்தன்மையையும் பலத்தையும் தக்க வைக்கணுமா?
இப்போ நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட 5 உணவுகளை கால் பலத்தை திரும்ப கொண்டு வரும், நிலைத்தன்மை வரும், நடை எளிதாகும், தசை இழப்பை நிறுத்தும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதோட ஒரு சாதாரணமா தெரியிற ஆனா முழு நரம்பு எலும்பு தசை அமைப்பையும் புத்துயிர் கொடுக்கிற உணவு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பிளஸ் சிட்டிகை கல் உப்பு. நாளை காலையிலிருந்து நீங்களே மாற்றத்தை தொடங்கலாம். டாக்டரிடம் போக வேண்டாம், ஜிம்முக்கு போக வேண்டாம். ஒரே ஒரு முடிவு போதும். வயசுக்கு உங்க கால்களை விட்டு கொடுக்காம இருக்கிற முடிவு. கமெண்ட்ல சொல்லுங்க, நாளைக்கு காலையில நீங்க எந்த ஒரே ஒரு உணவை மட்டும் சாப்பிட போறீங்கன்னு. உங்க அனுபவம் வேறொரு அத்தைக்கு மாமாவுக்கு உயிர் காக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் அடிச்சு வைங்க. அடுத்த வீடியோல பல முதியவர்கள் ஆரோக்கியம்னு நினைச்சு தினமும் சாப்பிடுறேன், ஆனா கால் தசையை மெல்ல அழிக்கிற 3 உணவுகளை அம்பலப்படுத்த போறேன். ஆஸ்பத்திரி ஆரோக்கியத்தை தொடங்குற இடம் இல்ல, காலை 7 மணிக்கு உங்க சமையலறையில முதல்வாய் உணவு வைக்கிறப்போதான் ஆரோக்கியம் தொடங்குது. சரியான முடிவை எடுங்க, உங்க கால்களை காப்பாத்துங்க. ஏன்னா கால் வலுவா இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை இன்னும் முழுசா உங்களுடையது. வீடியோவை முழுசா பார்த்ததுக்கு நன்றி. அத்தை மாமா நன்னாசன குழை அண்ணா தங்கச்சி, அடுத்த வீடியோல சந்திப்போம். அங்க பலரும் பேச பயப்படுற முதுமை ரகசியங்களை தோண்டி எடுப்போம். அப்போ வரைக்கும் வலுவா நடங்க, நம்பிக்கையோட வாழுங்க.